அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் எட்டு, பரதன் காலம். அண்ணனை கண்டால் என்துயர் தீரும் என்று பரதன் கூறுதல். பாடல் எண் எண்ணூற்றி இருபத்தி மூன்று. அவனை போய் கண்டவுடன் அடைந்திருக்கும் இடித்துயரும் தவறாமல் நீங்கிவிடும், தாமும் இன்பம் அடைந்து விடும். கவலைக்கும் கவலையும் போய் கனியும் இன்பம் படர்ந்து விடும். உவகையுற்றே ஒரு நொடியில் உற்றதுயர் மடிந்திடுமே. இதுவே எண்ணூற்றி இருபத்தி மூன்றாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அவனை போய் கண்டவுடன் அடைந்திருக்கும் இடித்துயரும் என்ற முதல் வரிக்கான விளக்கம். என் தமையன் ராமன் எங்கே இருக்கிறானோ அங்கே சென்று அவனை நான் கண்டவுடனேயே நான் தந்தையின் மரணத்தால் அடைந்திருக்கக்கூடிய இடி விழுந்தது போன்ற பெரும் துன்ப வேதனையை தரக்கூடிய துயரங்கள் யாவும் கூட தவறாமல் நீங்கிவிடும், தாமும் இன்பம் அடைந்து விடும். அண்ணனை கண்ட மகிழ்ச்சியால் அந்த துன்பங்களும் கூட தவறாமல் உடனே நீங்கிவிடும். அத்துடன் அந்த துன்பங்களும் கூட தாமும் இன்பம் அடைந்து விடும். கவலைக்கும் கவலையும் போய் கனியும் இன்பம் படர்ந்து விடும். அது மட்டுமன்றி என்னுடைய உள்ளத்திலே துன்ப பாரமாக இருக்கின்ற கவலைகள் கூட மென்மையுற்று உருகும் தன்மை அடைந்து என்னுடைய உள்ளத்தை விட்டே அது கரைந்து வெளியேறிவிடும். அவ்வாறு என்னுடைய கவலைகளும் வெளியேறிவிடும். அத்துடன் உள்ளம் முதிர்ச்சியுற்று மென்மையடைந்து கருணை கரிசனம் போன்றவற்றால் விளையக்கூடிய இன்பம் யாவும் என்னுடைய உள்ளத்திலே ஏற்பட்டு அந்த இன்பத்தினால் என்னுடைய உள்ளம் முழுவதும் அந்த இன்பமே படர்ந்து விடும். அதன் காரணத்தால் உவகையுற்றே ஒரு நொடியில் உற்றதுயர் மடிந்திடுமே. அவ்வாறு விளையக்கூடிய இன்பத்தின் காரணத்தால் என்னுடைய உள்ளமானது மகிழ்ச்சி அடைந்து ஒரு நொடியிலே நான் அடைந்திருக்கக்கூடிய துன்பங்கள் யாவுமே மடிந்து காணாமல் போய்விடும். எனவேதான் என் அண்ணனை நான் தேடுகிறேன், அவன் எங்கே இருக்கிறான் சொல்லுவாய் அம்மா என்று பரதன் தன் தாயிடம் கேட்டான். இதுவே எண்ணூற்றி இருபத்தி மூன்றாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எண்ணூற்றி இருபத்தி நான்காவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாக உங்கள் முன் தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தந்து இந்த காவியத்தை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.